திருப்புவனம் நிஷா மார்க்கெட்டில் பெண்களுக்கு தேவையான ஃபேன்சி பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்கள் விலை 20 ரூபாய் மட்டுமே. எந்த பொருள் எடுத்தாலும் விலை ரூபாய் 20 மட்டுமே செலுத்தி பொருட்களை அள்ளிச் செல்லுங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய பொருட்களும் கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நிஷா குரூப் மார்க்கெட் கடையில ஆண்கள் முதல் பெண்கள், குழந்தைகள் வரையிலான அனைத்து விதமான ஆடைகளும் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்குது. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே கிளம்புங்க நிஷா குரூப் கடைக்கு. நரிக்குடி bus stop, Thiruppuvanam. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கொண்டையம்பட்டியில் உள்ள மந்தையம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி கடந்த ஜனவரி 30ஆம் தேதி நத்தம் ஆண்டிமடத்து பிள்ளையார் கோயிலில் இருந்து புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களால் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோயிலில் முன் அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையின் கணபதி பூஜை, அணுக்கை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய யாக வாசனம் போன்ற பூஜைகள் ஹோமத்துடன் நடைபெற்றது. இதில் நத்தம், கோவில்பட்டி, அண்ணாநகர் போன்ற பல்வேறு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில்பட்டி, கொண்டையம்பட்டி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக நத்தம் செய்தியாளர் மதுரை வீரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.